எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்தநாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்தநாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு தாங்க வந்திருக்கோம். எங்கள் வீட்டு விசேஷத்துக்கெலாம் வர்ற வாத்தியார் அவங்களோட பொண்ணுக்கு தாங்க இன்றைக்கி வந்து மேரேஜு, அதுக்கு வந்திருக்கோம். எங்கள் வீட்டு விசேஷம் எல்லாத்துக்குமே வந்து அவர் வந்து வாத்தியாராக அவர் தாங்க வருவாங்க. எங்கள் மாமனார் காலத்துலேருந்தே அவங்க தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அவங்க தான் வந்து மந்திரத்தை சொல்கிறதுக்கு வருவாங்க. சரிங்களா? அவங்க பொண்ணோட மேரேஜுக்கு தான் வந்திருக்கோம். மண்டபம் வந்து சூப்பர் மண்டபங்க, நல்ல பெரிய மண்டபம். மண்டபம் நல்லா சூப்பராக இருந்ததுங்க. நல்லா பெரிய மண்டபம், லிஃப்ட்டு வசதியோட நல்லா சூப்பராக இருந்தது. நிறைய கூட்டங்க. அவர் வந்து 3 தலைமுறையாக வந்து அவங்க புரோகிதம், அதாவது ஐயர் இது மந்திர இதுக்கெல்லாம் போகிறதுனால நல்லா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு போல். அதாவது உள்ளே உட்காரவே இடம் இல்லை. 3-4 ஃப்ளோர் இந்த மண்டபம், அவ்வளோ கூட்டங்க. உண்மையிலே வந்து இதில் இந்த கல்யாணத்தில் ஒரு நல்ல விஷயம், ஒரு ஸ்பெஷலான விஷயம், ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் இன்றைக்கி பார்த்தேன். சரிங்களா? அது என்னன்றதை நான் வீடியோக்குள்ளே போகும்போது சொல்கிறேன். உண்மையிலே டெக்கரேஷன்லாம் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து ஒரு 2000 பேருக்கு மேலே வந்திருப்பாங்க.
ब्रह्मणा वीर्यावता शिवानः प्रतिशोदिशः भक्षय्योरवृणीमहे गातुं यज्ञाय गातुं यज्ञपतये दैवी स्वस्तिरस्तु नः स्वस्तिर्मानुषेभ्यः।
இந்த கல்யாணத்தில் ஒரு விஷயம் நான் ஸ்பெஷலாக பார்த்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேரேஜில் வந்து ஒரு பொண்ணு சைடும் சரி, எங்கள் கல்யாணம் எங்கள் பிராமின் கேஸ்ட்டில் வந்து மாப்பிள்ளை சைடும் பொண்ணு சைடும் வசதிக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு ரெண்டு ஐயரு வச்சு மந்திரம் சொல்லுவாங்க. கொஞ்சம் நல்லா வசதி இருந்ததுன்னா 4 4 பேர் வச்சு மந்திரம் சொல்லுவாங்க. மாப்பிள்ளை வீட்டு சைட்லனாலும் பொண்ணு வீட்டு சைடுனாலும் அந்த மாதிரி உட்கார வச்சு 2 பேரும் ஒரு சேர மந்திரம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மேரேஜில் உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஒரு 30 பேருக்குங்க. மேலே வந்து முகூர்த்த அந்த அதாவது தாலி கட்டுற இடத்துல வந்து ஒரு 10 பேருனா கீழே ஒரு 20 பேருங்க. சரிங்களா? வாத்தியார் வந்து ருத்ரம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சரிங்களா? அவ்வளோ உண்மையிலே வந்து எங்கள் அப்பாவோட 80ஆம் கல்யாணத்தில் தான் நான் இந்த மாதிரி பார்த்தேன். அதான் அப்போ கூட ஒரு 20 பேர் தான். சரிங்களா? ஆனால் இந்த மேரேஜில் கிட்டத்தட்ட 30லேருந்து 40 பேர். சரிங்களா? அவ்வளோ சூப்பராக நான் ஸ்டாப்பாக வந்து ருத்ரம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த கல்யாணத்தில் வந்து பொண்ணை வந்து தாமரை பூ மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுருந்தாங்க. அதில் உட்கார வச்சு மணமேடைக்கு வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. நிறைய விஷயம் வந்து அதில் வந்து ஸ்பெஷலாக வந்து இதில் வந்து பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் வந்து ரொம்ப நேரம் வந்து மேடையில் நிற்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க பொண்ணு சைடும் சரி மாப்பிள்ளை வீட்டு சைடும் நிறைய ரிலேஷன் வந்து வந்துக்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் கூட்டம் வேறு, கீழே மேலேயும் நிறைய பேர் மேலே உட்கார இடம் இல்லாமல் கீழே மேலேயும் வந்து வந்துக்கிட்டு போயிட்டு இருந்ததுனால ரொம்ப நேரம் எங்களால் இருக்க முடியல. அந்த தாலி கட்டுற டைமில் மட்டும் நாங்கள் இருந்துட்டு நாங்கள் வந்து மொய்யை கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோங்க. உண்மையிலே அந்த மந்திரத்தெல்லாம் வந்து கேட்குறதுக்கோசரமாவது கொஞ்சம் நேரம் இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. மேலே வந்து உட்கார கூட இடம் இல்லாததுனால நாங்கள் வந்து சீக்கிரமாக கிளம்பிட்டோம். மேலே வந்து முகூர்த்தத்தை பார்த்துட்டு கிளம்பலான்னு கீழே வந்தோம். அடுத்தது சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். இங்கே பாருங்கள், கிளம்புறதுக்கு முன்னாடியே இந்த கெண்டை மேலே வந்து அவ்வளோ நல்லா வாசித்தாங்கங்க. இங்கே வந்திருந்தவங்க குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலும் உண்மையிலே தன்னை மறந்து தன்னால் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கொஞ்ச நேரம் வந்து அதாவது உடம்பளவுலேயும் சரி, இல்லை என்ன மனசளவுலேயும் சரி, என்ன வலி இருந்தாலும் அந்த கொஞ்ச நேரம் எல்லாருமே தன்னை மறந்து சந்தோஷமாக ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. இன்றைக்கி பொன்மொழிகளில் வந்து என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஒன்று நினச்சோம்னா கடவுளில் வந்து வேறு மாதிரி நினைப்பார். சரிங்களா? நம்ம எது வேணால் நினைக்கலாம், ஆனால் நம்மளுக்கு இன்னது தான் இன்றைக்கி நடக்கணும் அப்படிங்கிறத வந்து கடவுள் மட்டும்தாங்க தீர்மானிப்பார். சரிங்களா? அந்த விஷயத்தை வந்து கவிஞர் கண்ணதாசன் வந்து ரொம்ப அனுபவித்து சூப்பராக சொல்லியிருப்பாருங்க. அது என்ன வரின்றதை பார்க்கலாம். சாகலாம் என்று கடலில் விழுந்தவன் கை நிறைய முத்துக்களோடு திரும்புவதும் உண்டு, முத்து எடுக்கச் சென்றவன் செத்து போவதும் உண்டு.
சரிங்களா? நோக்கம் என்பது நம்முடையது, ஆக்கம் வந்து அவனுடையது. உண்மையிலே எவ்வளோ அனுபவித்து உண்மையாக எழுதியிருக்கார் பார்த்தீங்களா? உண்மை இதுதாங்க. அதே மாதிரி புத்தர் போதனைகளில் வந்து இன்றைக்கி ஒரு அதே மாதிரியே ஒரு அருமையான ஒரு வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியை சந்தித்தவன் இதயம் வந்து பூவை போல மென்மையானது, ஆனால் தோல்வியை சந்தித்தவன் இதயம் வந்து இரும்பை போல மிகவும் வலிமையானது. உண்மையிலே அது அப்படியே ஒரு 2 செகண்டு அதே மாதிரி சொல்லி பாருங்களேன், உண்மையான வார்த்தை. சரிங்களா? இதே மாதிரி வேறு ஒரு பொன்மொழியோட நாளைக்கு உங்களை சந்திக்கும் வரை பை.